Welcome to Mangotree Learning Hub. Empowering minds through knowledge. Learning English through Tamil. தினமும் இருபது ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய vocabulary திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Day five. Regular verbs, வினைச்சொற்கள். செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான present, past மற்றும் past participle ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். கடன் வாங்கு. Borrow, borrowed, borrowed. For example, நான் என் மனைவியிடமிருந்து பத்து ரூபாய் கடன் வாங்கினேன். I borrowed ten rupees from my wife. அழை. Call, called, called. For example, அவள் என்னை அழைக்கிறாள். She calls me. மாற்று. Change, changed, changed. For example, Ramu என் அட்டவணையை மாற்றினான். Ramu changed my schedule. மூடு. Close, closed, closed. For example, Saravanan மூடியை மூடினான். Saravanan closed the lid. ஒப்பிடு. Compare, compared, compared. For example, Vijayaraj இரண்டு மொபைல்களை ஒப்பிட்டுப் பார்த்தார். Vijayaraj compared two mobiles. Irregular verbs, வினைச்சொற்கள். எடு. Take, took, taken. For example, Kannan பேனாவை எடுத்தான். Kannan took the pen. எரி. Burn, burnt, burnt. For example, நான் காகிதத்தை எரிக்கிறேன். I burn the paper. எழு. Rise, rose, risen. For example, அவர் அவசரத்தில் இருக்கையை எழுந்தார். He rose from the seat. எழுப்பு. Awake, awoke, awoken. For example, அவர் காலையில் என்னை எழுப்பினார். He awoke me at the morning.
கொடு. Give. Gave. Given. For example, நான் என் மனைவியிடம் பத்து ரூபாயை திருப்பிக் கொடுத்தேன். I gave back ten rupees to my wife. Adjectives. Tamil வார்த்தைக்கு இணையான ஆங்கில adjectives வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். புளிப்பான. Sour. For example, அவள் புளிப்பான தயிர் சாப்பிட்டாள். She ate sour curd. உப்பான. Salty. For example, அவன் உப்பான தின்பண்டங்கள் வாங்கினான். He bought salty snacks. பழைய. Stale. For example, பழைய உணவு சுவையில்லை. Stale food has no taste. மென்மையான. Gentle. For example, Rajesh ஒரு மென்மையான மனிதர். Rajesh is a gentle man. கரடுமுரடான. Rough. For example, அது ஒரு கரடுமுரடான மலைப்பாதையாக இருந்தது. It was a rough mountain road. நட்பான. Friendly. For example, Kannan ஒரு நட்பான மனிதர். Kannan is friendly man. விரோதமான. Hostile. For example, அவர்கள் விரோதமான பகுதிக்குள் நுழைந்து கொண்டிருந்தார்கள். They were entering hostile territory. விசுவாசமான. Faithful. For example, Tamilmani ஒரு விசுவாசமான மனிதர். Tamilmani is a faithful man. சோம்பலான. Lazy. For example, அவர்கள் சோம்பேறி ஆண்கள். They are lazy men. சுறுசுறுப்பான. Active. For example, கயல் ஒரு சுறுசுறுப்பான மாணவி. Kayal is active student. இன்று இருபது தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி வெவ்வேறு ஆங்கில வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளவும். நன்றாக மீண்டும் ஒருமுறை படித்து மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் வேறு இருபது வார்த்தைகளுடன் மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம். Mango Tree Learning Hub YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது, கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.